ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பங்களாதேஷ் எதிரான டெஸ்ட் தொடரிலிருந்து ஒரு நான்கு வீரர், முக்கிய நான்கு வீரர் விலக போகிறதா தகவல் வந்திருக்கு. அவர் எதுக்கு விலகுறாங்க, ஏன் விலகுறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் கூட வர 19ஆம் தேதி 2 டெஸ்ட் மேட்ச் கொண்ட சீரீஸ் விளையாட போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்க, பங்களாதேஷ் அணி அறிவிச்சிட்டாங்க. 19ஆம் தேதி தொடங்க போகுது. அந்த 2 டெஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா வர அக்டோபர் 1ஆம் தேதி முடியுதுங்க. அதை தொடர்ந்து அப்படியே 6ஆம் தேதி 3 T20 கொண்ட தொடர் விளையாட போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் தொடர் முடிஞ்ச உடனே நம்ம கில்லுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிராஜுக்கு, பும்ராக்கு, ரிஷப் பண்ட்டுக்கெல்லாம் ஓய்வு அளிக்க போகிறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க T20யில் விளையாட மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்த வார நியூசிலாந்து சீரிஸ் பார்த்தீங்கன்னா உடனே ஒரு 4 நாளில் 16ஆம் தேதி தொடங்க போகுது. அதனால் இப்போதைக்கு நம்ம இந்தியாவுக்கு டெஸ்ட் மேட்ச் தான் முக்கியம். ஏன்னா அடுத்து வர டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு முன்னேறனா ஒவ்வொரு டெஸ்ட் மேட்சும் முக்கியம். அதனால் இள வீரர்களுக்கு வாய்ப்புகள் கொடுத்துட்டு இவங்களுக்கெல்லாம் ஓய்வு அளிக்க போகிறதா தகவல் வந்திருக்கு. ஏன்னா இவங்களே ஒரு இள வீரர்கள் தான், இருந்தாலும் இவங்க டெஸ்ட் மேட்சுக்கு விளையாடணும்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் இவங்கள சேஃபாக இருக்கிறாங்க. ஏன்னா T20யில் இன்ஜுரி ஆகிருப்போது சொல்லிட்டு. அதனால் 1ஆம் தேதி முடியுது. அதுலேருந்து அப்படியே 6ஆம் தேதி T20 ஒரு 4 நாள் கேப்பில் விளையாட போகிறாங்க. அதுக்கப்புறம் 12 முடிஞ்சு அப்புறம் 4 நாள் கேப்பில் நியூசிலாந்து சீரீஸ். அதனால் 1ஆம் தேதியோட இவங்களை நிறுத்திட்டு நேராக நியூசிலாந்து சீரீஸில் இறக்கலாம்னு சொல்லிட்டு BCCI தகவல் வந்திருக்கு. அப்படியாச்சும் நம்ம ருத்ராஜ் கெய்க்வாடுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதான்னு பார்க்கலாம். ஏன்னா பங்களாதேஷ் T20 series வந்து ஓரளவுக்கு நமக்கு இள வீரர்கள் வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா ஓரளவுக்கு ஆடுற டீம் தான். அதில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் கில் இல்லை, ரிஷப் பண்ட் இல்லைன்னு சொல்லும்போது இள வீரரான ருத்ராஜ் கெய்க்வாட் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. அதனால் அவருக்கான வாய்ப்பு கிடைச்சா அவர் இதில் டேலண்ட் காட்டினாருன்னா அடுத்த வர சீரீஸாச்சும் அவருக்கு வாய்ப்பு கண்டினியூவாக கிடைக்குதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு தான் ஏன் வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரசிகர்களும் பேசுகிறாங்க. முன்னாள் வீரர் ஷேவாக்கு, யுவராஜ் சிங்லாம் கூட ஆதரவாக பேசியிருக்கதா தகவல் நிறைய வந்திருக்கு. அதனால் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டெஸ்ட் சீரீஸை இந்திய அணி எந்த மாதிரி ஒரு டீம் செலெக்ஷன் லெவல்ஸ் எந்த மாதிரி ஒரு செலெக்ஷன் பண்ணி போகிறான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா சென்னையில் ஆடுறதுனால மேக்ஸிமம் ஸ்பின்னர்ஸுக்கு தான் ஃபேவராக இருக்கும் பிச்சு. அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. பார்க்கலாம், 3 ஸ்பின்னர்ஸோட போகிறாங்களா 4 ஸ்பின்னர்ஸோட போகிறாங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 ஸ்பின்னர்ஸ் 2 ஃபாஸ்ட் பவுலர் வச்சு தான் இந்திய அணி போகும் நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்பின்னராக பார்த்தீங்கன்னா Jadeja, Ashwin, Axar Patel, seam bowler fast bowling பார்த்தீங்கன்னா பும்ரா, சிராஜ், இவங்க 5 பவுலிங் அட்டாக் தான் இருக்கும் என்னோட தனிப்பட்ட முறையில் நான் கணிக்கிறேன். பார்க்கலாம், வர 19ஆம் தேதி இந்த வியாழக்கிழமை தொடங்குது. கண்டிப்பாக நிறைய பேர் விராட் கோலி, ரோஹித் சர்மா பேட்டிங் பார்க்கறதுக்குன்னே ஆவலாக இருக்காங்க. ஏன்னா T20 உலகக்கோப்பைக்கு அப்புறம் இவங்க 2 பேர் இப்போ டெஸ்ட் போட்டியில் முதல்ல விளையாட போகிறாங்க. அதனால் கண்டிப்பாக இவங்களோட பேட்டிங்க்கு ரொம்ப ஆவலாக இருக்கும். நீங்கள் சொல்லுங்கள், இந்த வாட்டி டெஸ்ட் சீரீஸும் இந்தியா தான் வெல்லுமா வெல்லாதான்? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.